சீர்காழி தாலுக்கா கொள்ளிடம் அருகே கீழமாத்தூர், குமாரக்குடி கிராமங்கள் உள்ளது. இந்த இரண்டு கிராமங்களிலும் 500 ஏக்கர் நிலங்களில் நெல் சாகுபடி நடைபெறுகிறது. இந்த இரண்டு கிராமங்களிலும் கீழமாத்தூர் ராஜன் வாய்க்கால் உள்ளது. இதிலிருந்து முக்கிய பாசன வாய்க்கால்களாக கார்கன்னி வாய்க்கால், பட்டாக்கன்னி வாய்க்கால் ஆகியவை பிரிகிறது. இந்த ஆண்டு கொள்ளிடமாற்றில் லட்சக்கணக்கான கன அடி நீர் வீணாக தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. ஆனால் விவசாயிகளுக்கோ பாசன வாய்க்கால்களில் இன்றும் தண்ணீர் இல்லை. வாய்க்கால்கள் தூர்வாராமல் புதர்மண்டி கிடக்கிறது. புதர்மண்டிய வாய்க்கால்கள் தூர்வாராத நிலையில் விவசாயிகள் வயல்களுக்கு தண்ணீர் கிடைக்காமல் சாகுபடி தொடங்காமல் உள்ளனர். குமாரக்குடி கீழமாத்தூர் பகுதியில் உள்ள கார்கன்னி வாய்க்கால், பட்டாக்கன்னி வாய்க்கால், கீழமாத்தூர் ராஜன் வாய்க்கால் ஆகிய வாய்க்கால்கள் நெடுக நாணல்கள் அதிக அளவில் முளைத்து புதர் மண்டி கிடக்கிறது. பாசனத்திற்கு தண்ணீர் திறந்துவிடப்படவில்லை. அவ்வப்போது பெய்யும் மழை தண்ணீர் தான் ஆங்காங்கே தேங்கி கிடக்கிறது என்று நாளிதழில் செய்தி வந்தது. இதனைத் தொடர்ந்து தண்ணீர் சில நாட்களுக்கு முன்பு திறந்துவிடப்பட்டதை தவிர தூர்வாரப்படவில்லை. இதனால் திறந்துவிடப்பட்ட தண்ணீர் வயலுக்கு பாய்வதில்லை. ஏரோட்டி போடப்பட்ட நிலங்கள் வெறுமையாக கிடக்கின்றன. இந்த வாய்க்கால்கள் நம்பிதான் குமாரக்குடி கீழமாத்தூர் பகுதியில் 500 ஏக்கர் நெல் சாகுபடி நடைபெறுகிறது. கார்கன்னி வாய்க்கால் 2 வருடமாக பாசனம் இல்லாத நிலையில் சாக்கடை வாய்க்காலாக மாறியது குறித்து செய்தி வெளியானதும் வாய்க்காலை தொடக்க நிலையில் மட்டும் தற்போது 100 நாட்கள் வேலை என்று சொல்லி கீறிவிட்டுள்ளனர். ஆகவே அதிகாரிகள் வாய்க்கால்களை பார்வையிட்டு உடனடியாக தூர்வார நடவடிக்கை எடுத்து பாசனத்திற்கு தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்று அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அப்பகுதி விவசாயிகளின் பேட்டிகளை நீங்களே காணுங்கள்.
முக்குட்டு முதல்ல தொடங்கிங்க கீழமாத்தூர் ராஜன் வாய்க்கா, அது இடையில வந்து காருக்கண்ணி பட்டாக்கண்ணி ஆகிய ரெண்டு கண்ணி பிரியுதுங்க. இந்த ரெண்டு கண்ணிலையுமே தண்ணி பாயிறது கிடையாதுங்க. வாய்க்கால் வந்து 2 ஆண்டுகளாக தூர் வாராமல் புதர் மண்டி, நாணல் புதர் மண்டி கிடக்குதுங்க. தண்ணி அந்த சூழலில் வந்து தண்ணி திறந்து விட்டாங்க. இப்போ தண்ணி திறந்து விட்டு எந்த ஒரு வாய்க்காலுக்கும் தண்ணி போகலிங்க. வயலில் வந்து தண்ணி பாய்ச்ச முடியாத சூழலில் ஏற்பட்டுங்க புழுதி அடித்து அப்படியே கிடக்குங்க காய்ச்சலில். இப்போ வந்து தண்ணி விட்டும் புண்ணியம் இல்லைங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து தண்ணியை நிறுத்தி வாய்க்கால் தூர்வாரினா சாகுபடி பண்ணலாங்க. இல்லைன்னாக்கா இங்கே ஒரு 250 ஏக்கருங்க, கீழமாத்தூர் ஒரு 250 ஏக்கர், குமாரக்குடி 250 ஏக்கரு ரொம்ப பாதிப்பு உள்ளாகி இருக்குங்க.
ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், குமாரக்குடி. இந்த கீழமாத்தூர் பஞ்சாயத்து கிழவாய்க்கா, முக்கூட்டுமதுலேருந்து கிழவாய்க்கா வருது, கீழமாத்தூர் போகிற வாய்க்கா, அதுலேருந்து பிரிஞ்சு வருது எங்களுக்கு குமாரக்குடி வாய்க்கால். காருகண்ணி, பட்டாக்கண்ணி, பெரிய வாய்க்கால், இது மூன்றும் தூர் வாரப்படவில்லை.
தூர் வாரப்படவில்லை. அதனால் இதை தூர்வாரி செய்த பாய்ச்சலுக்கு தண்ணி பற்றாக்குறை. இது தூர்வாரி செய்து கொடுக்குமாறு சார்ந்த பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் பகுதியின் இது போன்ற பிரச்சனைகளை makkal nayagam channel பேசும் இருந்தால் தெரியப்படுத்துங்கள். தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.